அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil trek travel. Madras to Sadras, Sadurangapattinam. நம்ம சதுரங்கப்பட்டினத்தில் இருக்க மிக பழமையான மற்றும் பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவிலை தான் பார்க்க வந்திருக்கோம். அதற்கு முன் இந்த இடத்துக்கு நம்ம எப்படி வந்தோன்றதை பார்க்கலாம். நம்ம சென்னை திருவான்மியூர்லேருந்து கிட்டத்தட்ட 56 கிலோமீட்டர் வருது. செங்கல்பட்டுலேருந்து 30 கிலோமீட்டர். இந்த இடத்தோட பேர் கல்பாக்கம். கல்பாக்கம்னா எல்லாருக்கும் தெரியும், அணுமின் நிலையம். கல்பாக்கம் மட்டும் இல்லாமல் Sadurangapattinam Sadras அப்படின்ற பேர்லையும் அழைக்கப்படுது. இந்த சட்ராஸ்ன்ற பேர் ஏன் வந்ததுன்றதை இந்த வீடியோவோட கடைசியில் நான் சொல்லியிருக்கேன். அந்த இடத்துக்கே நம்ம போகலாம். நம்ம ஈசிஆரில் சென்னை டு பாண்டிச்சேரி போகிற வழியில் புதுப்பட்டினம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அது வழியாக தான் நம்ம இந்த கோவிலுக்கு போக போகிறோம். ஏன் இந்த சைடு வந்தோன்னா, இந்த அழகான ஒரு இயற்கை காட்சி மற்றும் இந்த இடம் வந்து மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால ரொம்ப அழகாக அந்த இடத்த வச்சுருக்காங்க. அதையும் பார்க்குறதுக்காக தான் இந்த வழியாக வந்தோம். இந்த இடத்துல இருந்து நம்ம உட்கார்ந்து அந்த பறவைகளை பார்க்கறதுக்கான ஒரு வசதியும் அங்கே பண்ணி வச்சுருக்காங்க. இது ரோடு ஓரமாக தான் இருக்கும் கூட. Malai Mandala Perumal கோவில். இந்த கோவில் மலை மேலெல்லாம் இல்லை. ஆனால் ஏன் இந்த பேர் இப்படி வச்சுருக்காங்க, அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. இந்த கோவில் மிக பழமையான கோவிலும் கூட. சரி வாங்க இந்த கோவிலுக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு தனியாக சொர்க்கவாசல் அப்படின்னு கிடையாது. இந்த கோவிலுக்கு முன் இருக்கும் அந்த கதவுகளே சொர்க்கவாசல் கதவுகளாக கருதப்படுது. இந்த கதவோட வயசு கிட்டத்தட்ட 410 வருஷம். அது அந்த கதவுலேயே எழுதி வச்சிருக்கு. நம்மளுக்கு வலதுபுறத்துலேயே ஒரு இரும்பு தகடில் எழுதி வச்சுருக்காங்க. நீங்கள் போகும்போது அதை பாருங்கள். நம்ம உள்ளே போகும்போது முதல்ல பார்க்குறது இந்த பலிப்பீடமும் இந்த கொடிமரமும் தான் பார்க்குறோம். இது ரொம்ப பெரிய கோவில்லாம் கிடையாது, சின்ன கோவில். ஆனால் ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய இருக்குது இந்த கோவிலில். என் கூடவே வாங்க, எனக்கு தெரிந்த தகவல்களை உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கோவில் சர்ப்பதோஷ நிவர்த்தி ஸ்தலமாக கருதப்படுது. அதுக்கு முக்கியமானவர் அஷ்டநாக கருட பகவான். இவருக்கு நெய் விளக்கு ஏற்றி நம்ம நாகதோஷத்துக்கு பரிகாரம் செய்ய முடியும். இன்னொரு ஒரு ஆச்சரியமான தகவல், இந்த நம்ம குருக்கள், அந்த கோவில் குருக்கள் சொன்னது, இவர் தான் அந்த அஷ்டநாக கருட பகவான். இவருக்கு இப்பவும் சுத்தமான பசும் பாலால் அபிஷேகம் பண்ணால் அவரோட மேனி நீல நிறமாக மாறுறத இப்பவும் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோவிலின் நுழைவாயில். அந்த போர்ட்லேயே உங்களுக்கு எழுதியிருப்பாங்க, ஸ்ரீ மலைமண்டல பெருமாள் திருக்கோவில் சர்ப்பதோஷ நிவர்த்தி ஸ்தலம். இந்த நுழைவாயில் வழியாக போனீங்கன்னா நம்ம வரதராஜ பெருமாளை பார்க்க முடியும். இந்த கோவிலோட ஸ்தல விருட்சமான அரச மரம், வேங்கை மரம் ரெண்டுமே சேர்ந்து தான் இங்கே ஸ்தல விருட்சமாக இருக்குது.
இதுதான் அந்த ஸ்தல விருட்சம். இதில் என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரத்துக்கு முன்ன நின்று பார்க்கும்போது அது ஒரு 5 தலை நாகம் படம் எடுத்து நிற்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை தருது. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணு துர்கா தேவி கையில் சங்கும் சக்கரமும் ஏந்தி இவங்கள தான் காவல் தெய்வமாக இந்த கோவிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்மாவதி தாயார். சாதாரணமாக மற்ற கோவில்களில் பத்மாவதி தாயார் பத்மபீடத்தில் அமர்ந்த மாதிரி காட்சி தருவாங்க. இந்த கோவிலில் சிம்மவாகினியாக காட்சி தராங்க. பத்மாவதி தாயாரோட பீடம்ல 3 சிங்கங்களை பார்க்க முடியும். அது என்ன குறிக்குதுன்னா, யாதவ சிங்கம், எதுகுல சிங்கம், நரசிம்மம். அது நீங்கள் ஒத்து பார்க்கும்போது தெரியும். அந்த கீழே பீடத்தில் வந்து 3 சிங்கங்களோட முகம் தெரியும். அதாவது ராமர், கிருஷ்ணர், நரசிம்மம். இந்த கோவில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்ப உகந்த இடமா கருதப்படுது. அடுத்தது நம்ம ஆண்டாள் சந்நிதியை போய் பார்க்கலாம். ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க, மஞ்சள் நிற ஆடை உடுத்தி. அந்த கோயிலுக்குள்ள யாரெல்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்கன்னு நான் சொல்கிறேன். உற்சவ மூர்த்தியா வரதராஜ பெருமாள் இருக்காரு, லக்ஷ்மி நாராயண பெருமாள், சக்கரத்தாழ்வார், மகாலட்சுமி தாயார், சந்தான கிருஷ்ணன், திருவோணம் விளக்கு, 6 முகமுள்ள திருவோணம் விளக்கு, அது மட்டும் இல்லாமல் புஷ்ப அனுமானும் உள்ள இருக்கார். இப்போ நம்ம பார்க்குறவர் பால ரங்கநாத பெருமாள். இவர் மேலே நீங்கள் ஒரு கண்ணாடியை பார்க்கலாம். அதில் பார்க்கும்போது திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளை பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த கோயிலோட ஸ்தல புராணத்தை பற்றி பார்த்துடலாம். இந்த கோவில் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளுக்காக கட்டப்பட்ட கோவில். 18 சித்தர்களும் வழிபட்ட கோவில். இங்கே இருக்க லக்ஷ்மி நாராயண சுவாமியோட அபிஷேக பிரசாதம் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நீங்கள் அங்கே ஒரு போர்டில் வந்து அதை பற்றி நிறைய கொடுத்துருக்காங்க, என்னெல்லாம் பலன்கள்னு. நீங்கள் அங்கே போகும்போது கண்டிப்பாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கோவில் ஒரு மலை மேலே இருந்ததாகவும் 1379 காலகட்டத்தில் ஏற்பட்ட கடல் சீற்றத்தினால் இந்த இடம் சமவெளியாக மாறியது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கோவிலுக்கு கீழே ஒரு பெரிய கோவில் இருந்ததாகவும் அதற்குள் 20 அடி ஆஞ்சநேயரும் அடக்கம். அந்த கோவிலின் மூலவர் பெயர் பத்ரி நாராயண பெருமாள் என்ற நாமத்தில் அழைக்கப்பட்டிருந்தது. இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா தகவலும் இங்கே இருக்க குருக்களால் பகிரப்பட்ட தகவல். அடுத்தது நம்ம ஒரு சிவன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலும் மிக பழமையான ஒரு கோவில் தான். அங்கே ரொம்ப அழகான ஒரு சின்ன ஒரு வீடு ஒன்று இருந்துச்சு. அது வீட்டுக்கு மேலெல்லாம் நிறைய செடிகள்லாம் இருந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்க. வாங்க உள்ளே போகலாம். இந்த கோவிலும் மிக பழமையான ஒரு கோவில். நீங்கள் அந்த கோவிலை பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியும், அந்த சிவன் கோவில் எப்படி இருக்குமோ அந்த ஒரு லட்சணங்கள் இருக்கும் அந்த கோவிலில். இந்த கோவிலின் நந்தி பகவானை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தார் பார்க்க. வாங்க உள்ளே போகலாம். இந்த ரெண்டு கோவில்லையுமே நம்மளுக்கு வீடியோ எடுக்க அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றிகள். நம்ம இப்போ நம்ம பார்க்குறது தூரத்துலேருந்து பார்க்குறோம் பார்த்தீங்களா, அவர் தான் இந்த கோவிலோட மூலவரும் கூட. லிங்க வடிவில் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்க.
இப்போ நம்ம பார்க்குற பிரதிஷ்டையானது தாயாரோட பிரதிஷ்டை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோவிலின் மூலவரின் பெயர் திருவட்டீஸ்வரர். இவருக்கு ரெண்டு நாமங்களில் அழைக்கப்படுறார், திருவட்டீஸ்வரர், திருவாரீஸ்வரர். தாயார் பெயர் திருவட்டீஸ்வரி என்ற நாமத்தில் அழைக்கப்படுறாங்க. இந்த திருக்கோவில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டு பின்னர் சோழர்களால் மேம்படுத்தப்பட்ட திருக்கோயிலாகும். வாங்க நம்ம இப்போ இந்த பிரகாரத்தை சுற்றி வரலாம். இந்த கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவிலுக்குள்ளே நம்ம உள்ளே போகும்போது ஒரு சந்தோஷமும் சரி, ஒரு தெய்வீக சக்தியை நம்மளால் உணர முடியுது. எல்லா கோவில்களைப் போல இந்த கோவிலையும் பஞ்சகோஷ்ட பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு ஒரு தனி சந்நிதி இங்கே இருக்குது. ஆழ்வார்கள் பிரதிஷ்டையும் இங்கே பண்ணியிருக்காங்க. உற்சவமூர்த்தியாக நடராஜரையும் நீங்கள் இந்த கோவிலில் பார்க்க முடியும். வாங்க நம்ம இப்போ கோவிலுக்கு வெளியில் போய் பார்க்கலாம். கோவிலுக்கு வெளியில் வரும்போது நம்ம கணபதியை பார்க்குறோம். வாங்க நம்ம இந்த கோவிலை சுற்றி வரலாம். இப்போது நம்ம சில படிகளை பார்க்குறோம், அதோட கதவுகளையும் பார்க்க முடியுது. இது வழியாக நம்ம தாயாரை நேராக தரிசனம் பண்ண முடியும். வாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போகலாம். இங்கே நாகங்களையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது நம்ம தாயாரை நல்லாவே பார்க்க முடியும். கேமராவில் அந்தளவுக்கு தெரியல, ஏன்னா விளக்கு தான் உள்ளே வச்சுருக்காங்க. வாங்க இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம். அந்த இடத்துல நம்ம கோவிலோட கலசம் உங்களால் பார்க்க முடியுது. அதுக்கு இடதுபுறத்துலேயே இந்த நாக பிரதிஷ்டைகளும் நாகங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவிலில் ஒரு சுவாரஸ்யமான வரைபடத்தை பார்க்க முடிஞ்சது. பாருங்கள், இதுதான் பிரதோஷ காலங்களில் எப்படி வலம் வர்றது அப்படின்றத பற்றி ஒரு வரைபடத்தை நம்ம பார்க்க முடியுது. Sadurangapattinam வரைக்கும் வந்துட்டு நம்ம கடற்கரைக்கு போகலைன்னா எப்படி? இதுதான் சட்ராஸ் பீச். இந்த கல்பாக்கத்தில் ரொம்பவே ஃபேமஸான பீச் இது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் போகும்போது ஆட்கள் நடமாட்டம் கம்மி, ஒரு 11 மணி இருக்கும் அதனால நினைக்கிறேன்.
நமக்கு
நம்ம அடுத்து போக போகிறது அந்த கோட்டை தான்.
தெரியுதா?
இந்த கோட்டைக்காக மிகப்பெரிய போரே இங்கே நடந்திருக்கு. நம்ம இப்போ பார்க்குற இந்த கடற்கரையில் பிரெஞ்சு கப்பற்படைக்கும் டச் கப்பற்படைக்கும் இடையே மிகப்பெரிய போர் இந்த கடற்கரையில் நடந்திருக்கு. ஆனால் பார்த்தா நம்மளால் அந்த மாதிரி யூகிக்க கூட முடியாது. எதுக்காகனா இந்த ஒரு கோட்டையை பிடிக்கிறதுக்காக அந்த மிகப்பெரிய ஒரு போர் நடந்தது இந்த இடத்துல. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கோவில்கள், இந்த கடற்கரை, சட்ராஸ் ஃபோர்ட், இது எல்லாமே ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் அதிகபட்சம் அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் ஒரு மத்தியானத்துக்குள்ளே இது எல்லா இடத்துலையும் நீங்கள் சுற்றி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்திருக்கிறது டச் கோட்டையை பார்க்கறதுக்காக. ரொம்ப அழகாக இந்த இடத்த பராமரிச்சுட்டு வராங்க. பழைய வீடியோக்களில் பார்க்கும்போது ரொம்பவே பராமரிப்பற்று இருந்தது. இப்போது ரொம்பவே மேம்படுத்தியிருக்காங்க பராமரிப்பு. இன்னும் பராமரிப்பு பணி போயிட்டு தான் இருக்காங்க.
இதுதான் கோட்டை. இந்த கோட்டையை ரொம்ப பெருசாக விஷயமா நினச்சிக்கிட்டு இந்த கோட்டைக்கு வர வேண்டாம். நீங்கள் அந்த கோவிலுக்கு வரும்போது பக்கத்துலேயே இருக்க சட்ராஸ் பீச்சையும் இந்த சட்ராஸ் ஃபோர்ட்டையும் பார்க்க மறக்காதீங்க. இதில் வந்து நீங்கள் பார்க்குற இந்த பீரங்கி அந்த காலத்து டச்சுக்காரங்களோட 400 வருஷம் பழமையான பீரங்கி தான் அது. இப்போ நம்ம உள்ளே வந்திருக்கோம். நம்ம இங்கே ஒரு கிணறு பார்க்கலாம். இதுவும் 400 வருடம் பழமையான கிணறு. இந்த மிகப்பெரிய ஒரு புளிய மரம் ஒன்று பார்க்கலாம். தனியாக வந்தால் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் ஆட்கள் உள்ளே இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம லாஸ்ட் வரைக்கும் நான் போய் காமிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு கல்லறை இருக்குது. இந்த கல்லறை இது வந்து ஒரு கேப்டனோட கல்லறை அப்படின்னு சொன்னாங்க. கல்லறையும் ரொம்பவே அழகாக பராமரிச்சுட்டு வந்திருந்தாங்க. அங்கே கால் வச்சிருக்குது கல்லறை மேலே கிடையாது. கல்லறை மேலே பக்கத்தில் இருக்குது திண்டு ஒன்று இருக்குது, அதில் தான் கால் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம கல்லறைக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா. இது வந்து மேலே வந்திருக்கோம் நாங்கள். அதுக்கு சைடில் ஒரு இடம் இருக்குது. அது வழியாக மேலே வரும்போது நீங்கள் ஃபுல் வியூ இந்த மாதிரி பார்க்க முடியும். இப்போ நம்ம தூரத்தில் பார்க்குறோம் இல்லைங்களா, அது வந்து ஒரு சேமிப்பு கிடங்கு. இந்த இடத்துல என்னெல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னா நூற்பாலை, அதுக்கப்புறம் பவிழம், முத்து, அது போல் கடல் சார்ந்த பொருட்களை எல்லாம் இங்கே சேமித்து வச்சுருந்தாங்க. விலை உயர்ந்த கடல்சார் பொருட்களை எல்லாம். வாங்க நம்ம இந்த சேமிப்பு கிடங்கு உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம ஹம்பியில் பார்க்குற மாதிரி கிட்டத்தட்ட இருக்கும். அது நேராக இருக்கும். இங்கேயும் குதிரை லாயங்கள், யானைக்கான லாயங்களும் இருந்திருக்கு. இதுக்குள்ளே வரும்போது ஒரு குளுமையை நம்ம உணர முடியுது. வெளியில் நல்லா வெயில் அடித்தாலும் இதுக்குள்ளே நல்ல ஒரு குளுமையை நம்மளால் உணர முடியுது. இந்த சட்ராஸ் ஃபோர்ட்டு ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் இருக்குது. என்னோட ஒரு ஸ்ட்ராங்கான அட்வைஸ், இங்கே வரும்போது கண்டிப்பாக குரூப்பாக வாங்க. தனியாகவோ கப்பலாவோ இது உள்ளெல்லாம் வராதிங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பல போர்களை இந்த கோட்டையை சந்திச்சிருக்கு. அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்க. நம்ம இப்போது பக்கத்தில் வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து ஒரு நூற்பாலைன்னு சொல்லப்படுது. வாங்க நம்ம மேலே ஏறி பார்ப்போம். இந்த இடம் ஃபோட்டோகிராஃபிக்கு உகந்த இடம். ரொம்ப அழகாக ஃபோட்டோஸ் வரும் இந்த இடத்துல எடுத்திங்கன்னா. வாங்க நம்ம மேலே ஏறி நின்று எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். தூரத்தில் நம்ம கடலை பார்க்கலாம். நம்ம போயிட்டு வந்தோம் இல்லையா அந்த கிடங்கு, சேமிப்பு கிடங்கு, அதையும் பார்க்கலாம். சரி வாங்க இப்போ நம்ம வெடிமருந்து வச்சுருந்த ஒரு கிடங்குக்கு போய் பார்க்கலாம். அங்கே ஒரு சுரங்கமும் இருந்ததாக சொல்லப்படுது. இப்போ அதை மூடிட்டாங்க. இந்த இடம் நான் முதல்ல பார்க்கும்போது நம்ம அந்த மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் வர ஒரு சீன் மாதிரி தெரிஞ்சுது. இதுதான் அந்த ஆயுத கிடங்கு. இது என்ன இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேலே இருந்த அந்த கூரை இடிஞ்சு உள்ள கீழே விழுந்திருக்கு. இந்த இடம் அந்த கல்லறைக்கு பின்னாடி தான் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது நம்ம ஃபஸ்ட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த இடம் தான். நீங்கள் அந்த பாலத்தை பார்க்கலாம். இங்கே நிறைய மக்கள் மீன் பிடிச்சிட்டுலாம் இருந்தாங்க. நம்ம முதல் போன கோவிலில் குருக்கள் கிட்ட உங்களால் பேச முடிஞ்சால் பேசுங்க. அந்த கோவிலை பற்றி மேலும் விவரங்களை உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் tamil trek travel.